தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் எனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா அன்பர்கள் அனைவருக்கும் ஆர்டியலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள் இந்த பதிவு ஆகஸ்ட் மாதம் என்ன மாதிரியான பலங்கள் நடக்கவிருக்கு கோள்களின் கோல்கிரின் கோச்சார நகர்வை வைத்துன்னு இந்த மாதம் சூரியன் கேதுவோடு இணையிறதுனால அனைவருமே ஏற்கனவே வந்து நம்ம சூரிய நமஸ்காரம் பண்ணணும் இந்த காலகட்டம் சூரியன் கேதுவோடு அதுவும் கேது நட்சத்திரத்திலே போயிட்டுப்பார் அதற்கு பின்னாடி அதோடு போய் நம்மளுக்கு இணையக்கூடிய வாய்ப்பும் கொஞ்சம் நெருங்கி போவார் இல்லையா இந்த மூணு டிகிரி முன்ன பின்ன போகும்போதும் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் எல்லாருமே பன்னீர் ராசிக்காரர்களும் அப்போ இந்த கிரகங்கள் கிரகங்களையே வந்து ஆளுமை செய்கூவர்கள் விழுங்கக்கூடியவர்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் அப்ப இந்த மாதம் சூரிய காயத்ரி சொல்வது காலை மாலை நம்மளுக்கு வந்து சூரியன் மறைவுக்கு முன்னாடி சூரியனுக்கு நீர் வார்ப்பது எப்போ வந்து இப்போ மட்டும் கிடையாது கிரகங்களை காலைல சூரியனையும் இரவுல சந்திரனையும் வழிபடுவது ரொம்ப நம்மளுக்கு வந்து ஒரு ஆத்ம பலத்தையும் ஆன்ம பலத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் ஒரு மன தெளிவையுமே இந்த ரெண்டு ஒளி கிரகங்களும் கொடுத்துரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் குறிப்பா அனைவரும் வந்து இந்த சூரியன் கேது சேர்க்கை ஏற்கனவே வந்து டிரான்சிட்ல நல்லா இருக்கவங்களுக்கும் சரி இல்லை ஒரு சுமூகமாக இருக்கா இல்லாதவங்களுக்கும் சரி நல்லா அந்த டிப்ரெஷன் வந்து டிப்ர டிப்ரெஷன் வந்து எதுக்குதான் வருதே தெரியாது எல்லாருக்கும் பைசாக்கு குறவு இருக்காது சொத்து பத்து குறவு இருக்காது இருந்தாலும் போய் என்னவோ நாங்க இப்படி தான் இந்த எண்ணத்தை வந்து வந்து தொக்கி நிற்கிறோம் அதனால நம்ம இப்ப நிறைய வந்து கேதுனாலே யாரும் மற்றவர்கள் ஆன்மீக குருமார்கள் அதே போல் நம்மளுடைய சித்தர்கள் சமாதி வழிபாடு நம்ம மற்ற உயிர்களை எல்லா உயிர்கள்கிட்டமே ஒரு அன்போட நல்லது நடந்தாலும் நமக்கு ஒரு சாதகம் இல்லாத சூழல் இருந்தாலும் நியூட்ரல் எடுத்துகிட்டு போகிறது இந்த பக்கம் நம்மளுக்கு இருக்குமா நம்மளாம் மகான்களான தான் அந்த பக்கம் வரும் ஆக மொத்தத்தில் இந்த ஆகஸ்ட் மாதம் அருமையான வழிபாடுகள் வருது இறைவனை மட்டும் கையில் பிடிச்சிக்கிறோம் சூரிய வழிபாடு கண்டிப்பாக செய்யணும் ஏன்னா அஞ்சு என்ற பாவத்தில் வந்து நிறைய வந்து ஒரு எல்லா பொதுவான பொக்கிஷமான விஷயங்கள்லாம் இருக்குது நம்ம எப்படி சுற்றுப்புறத்தை வச்சு ஹேண்டில் பண்ண போகிறோம் எதெல்லாம் எப்படி எடுத்துக்க போகிறோம் நல்லதை எடுத்துக்க போகிறோமா நம்ம வந்து தேவையில்லாத எடுத்துக்க போகிறோமா அப்போ இந்த மாதம் வந்து நம்ம நேர்மறையாக சிந்தித்து நேர்மறையாக பணிக்கும் போது இந்த மாதம் மட்டுமல்ல எப்போவுமே வந்து தெரியாத கலமரங்கள்லாம் பன்னீர் ராசிக்கும் என்ன மாதிரியான பலாபலங்கள் இருக்க போகுது என்பதை துல்லியமாக காணவிருக்கிறோம் இதில் மட்டும் சொல்கிற வழிபாடுகள்லாம் ரொம்ப எளிமை நீங்கள் வந்து வழிபாடு பண்ண முடியலைனாலும் ஒரு ரெண்டு நிமிடம் கண்ணை மூடி அந்த தெய்வத்தை வந்து மனசார நினச்சி கையெடுத்து கும்பிட்டு போயிட்டா கூட தெய்வம் பார்த்துக்கிட்டே இருக்கும் அம்மானு ஒரு வார்த்தை கூடுங்க அம்மா அம்மா அப்படின்றதுக்கும் அம்மா அப்படின்றதுக்கும் அந்த அம்மான்ற வார்த்தை தான் பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கேக்குது தாயே ஏன்னா அம்மானா தாய் தான் முதல்ல கூப்பிட்ட உடனே ஓடியார்வா அப்போ இந்த சூரியன் சிறப்பாக இயங்குவதற்கு நம்முடைய லலிதாம்பால் இருக்கிறார் அப்போ திருமயச்சூர் லலிதாம்பால் இந்த காலகட்டம் அந்த ஸ்தலத்துக்கு சென்று வந்தாலும் சரி இல்லை அந்த அம்மாவுடைய படத்தை டவுன்லோட் பண்ணி நீங்கள் விடிய காலையில் தூக்கத்தெல்லாம் பார்க்கக்கூடாது பிரம்ம முகூர்த்தம் சொல்லுவோம் இல்லையா மூணுலேருந்து நாலரை உள்ளே எழுந்து ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டு கொண்டு வரும்பொழுது எனக்கு தெரியாத தாயே நீதான் எனக்கென்ன மனக்கவலை என் தாய்கன்றோ தினம் தினம் என் திருப்பங்களையும் போடிய கண்கூடாக காணலாம் ஆரம்பத்திலே வழிபாடு சொல்லியிருக்கிற இது பொதுவான வழிபாடு இன்னும் உங்க ராசிக்குள்ள போகும்போது என்ன மாதிரியான வழிபாடுகளை பின்பற்றி உங்க வாழ்வை வளமாக்கி கொள்ள என்பதை வந்து நம்ம அருமையாக காணலாம் மிதன ராசி மிதன லக்னத்திற்கான பலன்களை காணவிருக்கிறோம் இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய பொதுவான மாதம் அப்படின்னு சொல்லலாம் நிறைய வந்து எதிர்பார்ப்புகளோடு காத்திருக்குறாங்க இந்த மாதம் எங்களுக்கு ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா நிறைய வந்து லைஃப்பில் வந்து ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி வந்து கொண்டுருக்குறோம் உடல் அளவில் ஒரு பொருளாதார அளவில் நண்பர்களையும் முதுகில் குத்தி நாங்கள் வந்து கடந்து வந்து கொண்டுருக்கிறோம் நிறைய உழைப்பாக போடுறோம் எங்கம்மா எங்களுக்கான ஒரு முன்னேற்றம் இல்லை அப்படின்னு வந்து ரொம்ப மனவேதனை மிதனத்திற்கு இந்த மாற்றை பொறுத்த வரைக்கும் பிளான்ட்ரி போஷன் ரொம்ப சிறப்பாக இருக்குது நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் மடங்கு பெருகப் போகுது இந்த மாத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதை நினைங்க நல்லதை சிந்திங்க நல்லதை வந்து செயல்படுத்துங்க ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ ஒரு மலை உச்சிக்கு போய் நின்று ஒரு வார்த்தையை சொல்லி பாருங்களேன் அந்த வார்த்தை தான் வந்து எதிர் பிரதிபலிக்கும் அதுதான் சொல்லுது பிரபஞ்சமும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் தான் எப்போவும் பிரம்ம முகூர்த்தத்தில் மூணுலேருந்து நாலரை இதில் எழுந்து ஒரு தீபத்தை போட்டு அந்த தாயை பிரபஞ்ச தாயை வந்து வணங்கும் பொழுது இல்லை அவர் அப்பாவா கூட வச்சுக்கலாம் ஏன்னா தாயினா கூப்பிட்ட நிமிஷமே ஓடியாந்துருவாங்க நம்ம பசிக்கிறதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு கொடுத்துருவாங்க இல்லையா உணவு இதனால் அம்மா வளர்த்துருக்கா பசையை பார்த்து பிள்ளையுடைய பசியை பார்த்தா தாங்காதவள் அதனால் இந்த நேரம் பிரபஞ்சத்தோட கனெக்டிவிட்டி ஆகக்கூடிய ராசியில் காற்று ராசியாகவும் இருக்கிறீங்களா இதில் இருக்கக்கூடிய திருவாதிரை தான் வந்து நம்மளுடைய சிவபெருமானுடைய அதர் அற்புதமான நட்சத்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம் லைஃப்பில் நன் வந்து டே டு டே லைஃப்பில் ஸ்ட்ரகிள்ஸில் உறவுகளில் ஏன்னா அந்தளவுக்கு உண்மையாக இருந்து உழைச்சா கூட அவங்களுக்கான ஒரு வந்து ஒரு உண்மையான அன்பு கிடைக்கலன்னு ரொம்ப மனம் இயங்கக்கூடியவர்கள் தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குரு சுக்ரன் அழக ராசியில் வந்து அமர்ந்து உங்களுக்கு நிறைய உத்வேகமாக உங்களை சிறப்பாக ரொம்ப ஒரு ஜோஷாக உங்களை வந்து ஒரு முயற்சி போட வைக்க போகிறாங்க இது வரைக்கும் நிறைய கஷ்டம் எங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிறைய எஃபர்ட் போட்டோம் நடக்காத அதே இது வரைக்கும் நீங்கள் வந்து சாதிக்காத விஷயங்களை கூட சாதிப்பீங்க உங்களுக்கான ஒரு உதவி கேட்ட உதவி கேட்காத உதவி மொத்தம் கிடைக்க பொழுது சூரியனானவர் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துல பயணித்து அவரே வந்து மூணில் வந்து அமரப்போகிறார் அப்பா உங்களுக்கு வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம் நீங்கள் போடக்கூடிய ஒரு திட்டங்கள் வடிவங்கள் இதெல்லாம் வந்து ரொம்ப அருமையாகவே இருக்கும் அது தொழில் சார்ந்த எடுத்தாலும் சரி இல்லை ஒரு பிஸ்னஸ் சார்ந்த எடுத்தாலும் சரி இல்லை உங்கள் வாழ்க்கையில் வந்து முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்கனாலும் எல்லாத்துலேயும் போடக்கூடிய முயற்சி உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கணும் ஏன்னா சூரியன் கேது இணைவு வந்து உங்களுக்கு நிறைய வந்து ஒரு ஹெல்த் இஷ்யூ கொடுத்துரும் ஒரு பிபி சுகர் இருக்கிறவங்க பேக் பெயின் சொல்லுவோம் இல்லையா ஷோல்ட்ரு பெயின் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்துக்கணும் ஏன்னா இந்த சூரியன் கேது இணைவு வந்து இந்த எலும்பில் வந்து ரொம்ப கொஞ்சம் ஒரு பிரச்சனையை வந்து கொடுக்கக்கூடியது அதே போல் நம்ம இந்த காலகட்டம் வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது இரவு நேர பயணங்களில் கொஞ்சம் கூடுதல் வந்து விழிப்புணர்வு வந்து வைத்துக்கொள்ளணும் அப்படின்னு வந்து சொல்லலாம் செவ்வாயும் வந்து நம்மளுக்கு சனி பார்வையோடு இருக்கிறதுனால பெண்கள்லாம் வந்து அடுப்பங்கறில் வேலை செய்யும்பொழுது கொஞ்சம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒரு சூடு உஷ்ண சம்மந்தப்பட்ட ஒரு சூடு பொருளையாக இருக்கும்பொழுது ஒரு எண்ணெய் சட்டிலாம் வைக்கணும்னா கவனமாக ஒரு கத்தியில் காய் கட் பண்ணும் பொழுது வண்டி வாகனங்கள் இந்த மிஷினில் வேலை செய்கிறவங்களாம் அந்த காலகட்டம் ரொம்ப கவனமாக இருக்கணும் ஆண்களாக பொழுது அந்த நைட்டு வேலை செய்கிறவங்கெலாம் ரொம்ப நம்ம மைண்டு சரியில்லைன்னா நம்ம வந்து ட்ரைவிங் பண்ணக்கூடாது மற்றவங்கள வந்து இந்த காலகட்டம் வந்து ட்ரைவிங் பண்ண வச்சிடணும் ஸ்ட்ரெஸ்ஸு தான் வந்து அவங்களை வந்து போட்டு அமுத்துடும் அந்த ஸ்ட்ரெஸ் இல்லாத அளவுக்கு நல்லா நேர்மறையாக வந்து சிந்திங்க இந்த காலகட்டம் மிதனத்தை பொறுத்த வரைக்கும் தொட்டது துலங்கும் நீங்கள் கேட்டது கிடைக்கும் எல்லாமே பொண்ணாகும் நெகட்டிவாக இல்லாமல் நம்ம போட்ட முயற்சி கொஞ்சம் தாமதமாகும் உடனே வந்து கிடச்சினோம் அப்படின்னு சொல்லி ஆச்சா பூச்சான்லாம் நம்ம வந்து மனம் தொய்வடையக்கூடாது திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வரணும் அமைவுது அதாவது இது வரைக்கும் வர வரணும் அதுக்கெலாம் ஓகே சொல்ல மாட்டீங்க இப்போ நினச்சது மாதிரியே லேட்டானாலும் லேட்டஸ்ட்டாக கிடைக்கணும் மாதிரி ரிலேஷன்ஷிப் வீட்டில் பேசி அதற்கான சம்மதம் வாங்கிக் கொள்வது இதில் என்ன இந்த மாற்றம் வந்து டேக்கர் பண்ணால் உடல் ஆரோக்கியத்துலேயும் ஸ்ட்ரெஸ்லேயும் போயிட்டு மட்டும் மாட்டிக்காமல் கொஞ்சம் லெகுவாக எல்லாமே நமக்கு நல்லது நடக்குது அதன் மூலியம் நம்ம பயணிக்க போகிறோம் அப்படின்லாம் இதே ஒரு அரேஞ்சு மேரேஜாக இருந்தாலுமே ரொம்ப சிறப்பாக இருக்குது வீட்டில் போய் சொல்லி லவ் சக்ஸஸ் பண்ணினாலுமே இந்த மாதம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம் எப்பவும் வந்து ப்ரேயர் இறைவனை நம்பி ஒரு பாசிட்டிவாக திங்க் பண்ணும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் மாணவர்களுக்கு வந்து நிறைய ஒரு சஜஷன்லாம் கிடைக்கும் உங்களுக்கு ஒரு இதெல்லாம் அந்த கோர்ஸில் போனால் எப்படி வரும்னு தெரியலை நான் எல்லா கோர்ஸுமே எனக்கு நல்லா இருக்காமல் இருக்குது எதில் போய் நான் சேர்ந்து படிக்கிறது அப்படின்றவங்களுக்குலாம் உங்களுக்கு அதற்கான ஒரு ஆசானோ அந்த துறையில் ஒரு எக்ஸ்பர்ட் ஆனாங்களோ உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டுறது இதெல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும் நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தான் சூரிய வழிபாடு செய்து கொண்டு வர வர உங்களுக்கு எப்படி போனோம் வரணுன்றதெல்லாம் உங்களுக்கு கரெக்டாக கண்டுபிடிச்சிடும் கிட்ட வாக்குவாதம் வைத்துக்கொள்ளாதிகள் மிதிரராசி அன்பர்களுக்கு இது வரைக்கும் வந்து ட்ரை பண்ணி எதுவும் நடக்கலை அப்படின்னு ரொம்ப மன துய்ந்துருந்தீங்கன்னா இந்த மாதம் போடக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் முத்தா வாய்ப்பாய் பயன் தரும் பெண்களுக்கு ரொம்ப நிறைவான மாதம் நல்லா ஒரு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வது உங்களுக்கு தேவையானது வந்து அனைத்துமே நிறைவேறுவது நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு ஸ்டார்ட் அப் பண்ணியிருக்கிறீங்க இல்லை ஒரு தொழில் ஆரம்பிச்சிருக்கிறீங்க வேட்டா செய்ய போய் அது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பூம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் உணவு பழக்க வழக்கத்தில் கொஞ்சம் வந்து ஒரு தொற்று நோய்களில் ஒரு ஃபுட்டெல்லாம் கரெக்டாக ப்ராப்பராக எடுத்துக்கொள்ளும்போது காரம் ரொம்ப சேர்க்காமல் இருக்கும்போது இயட்டி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனம் இருக்கிற உணவு தான் எல்லாத்துக்குமே அடிப்படை ஏற்கனவே வந்து உடல் ஆரோக்கியத்திலையும் வாழ்விலேயும் சிறப்பாக இருக்கணும் ஏன்னா நோய் தாக்கக்கூடிய ராசி இந்த மிதிமா ரேட்டை ரொம்ப ஸ்ட்ராங்காகவே உங்களுக்கு கனெக்டிவிட்டி ஆகிடும் நம்ம சொல்லியிருக்கிறோம் அதனால் ரொம்ப கவனம் அதில் மட்டும் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் எடுத்துட்டால் போதும் இதுக்கு முன்னாடி ஏதாவது வந்து நாங்கள் ஒரு நீண்ட நாட்களாக ஒரு மருத்துவம் எடுத்துக்கொண்டு இருக்கிறோம்னா நல்ல ஒரு அதை தொடர்ந்து சிறப்பாக ப்ராப்பராக பண்ணுங்கள் இல்லை நானே போய் கா மெடிக்கலில் வாங்கினா அதை மட்டும் வைத்துக்கொள்ளக்கூடாது மற்றபடி நீங்கள் செய்ய கூடிய தொழில நல்ல ஒரு விரிவு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷனு அதுல வந்து ஒரு சிறப்பான ஒரு பண வருவாய் இதெல்லாம் கிடைக்கிறது பெண்களுக்கும் நல்ல ஒரு மன நிம்மதி சந்தோஷம் இது வரைக்கும் ஒரு இல்லாதெல்லாம் இப்போ இந்த காலகட்டம் வந்து கிடைக்கக்கூடியது பொருளாதாரத்தில் ஒரு படி முன்னேற்றம் வண்டி வாகன சேர்க்கை நல்லா வந்து ஒரு ஃப்ளாட்டில் இருந்து ஒரு இருந்து ஆடி மாதம் அதெல்லாம் பார்த்து வச்சுக்கலாம் ஆடி மாதம்னு யாரும் வந்து நீங்கள் எதுவும் பண்ணாமல் இருக்க வேண்டாம் ஆடி மாதம்லாம் எது பண்ணிங்கன்னா ஆகஸ்ட் மூணாந்தேதி ஆடிப்பெருக்கு வருது இந்த ஆடிப்பெருக்கில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான பலனை தரும் எல்லா விதமான நல்ல முயற்சிகளுக்கும் வந்து நீங்கள் வந்து ஆரம்பிக்கலாம் என்ன செயல் செய்யணுமோ அன்றைக்கி வந்து நாள் நட்சத்திரம் நேரம் இதெல்லாம் கிடையாது ஆடிப்பெருக்கு ரொம்ப அருமையான நே நாள் அன்று வந்து நீ அம்பாலை வழிபட்டு விநாயகரை முதல்ல வழிபட்டு அம்பாலை வழிபட்டு நீங்கள் சிறப்பாக செயல்படும்பொழுது உங்கள் வாழ்க்கை வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் மிதுனத்துக்கு ஓவரால் அந்த மாதம் நிறைவுன்னு சொல்லிவிட்டேன் மனதளவுலேயும் உங்களுக்கு செயல்பாடுலேயும் எல்லாத்துலேயும் ஒரு தண்ணீர் தரும் தொழில் திருமணம் வேலைவாய்ப்பு பொருளாதாரம் ஒரு குழந்தை பாக்கியத்தில் இருந்து இந்த சுக்கரன் குரு இணைவு உங்களுக்கு தான் வந்து மிக சிறப்பான ஒரு நல்ல பலன்களை தரவிருக்குது என்று என்றுனா அது மிகையே கிடையாது இந்த மாதம் நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் என்னன்னு கேட்டிங்கன்னா சர்ப வழிபாடு செய்யுங்க எவ்வளோக்கு எவ்வளோ வந்து சர்வம் புற்று இருக்க இடங்களுக்கு சென்று வழிபடுவது இல்ல சர்பம் குடையாக வச்சுருக்காங்க இல்லையா நாகத்தை குடையாக கொண்ட கருமாரி அம்மனை வந்து நீங்கள் செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபடும் பொழுது மிக சிறப்பான பலன்களை காணலாம் எலுமிச்சம்பழம் உங்களுக்கு வந்து முப்பத்தி மூன்று எலுமிச்சம்பழம் முப்பத்தெட்டாக வாங்கிட்டு போய் கொடுங்க ஒரு மஞ்சத்தூள் குங்குமம் பாக்கெட்டோடு வாங்கி கொடுக்கும் கொடுக்கும்பொழுது மிதனம் பாருங்க இந்த மாதம் எப்படி தடைப்பட்டு அப்படியே லாக் ஆகிட்டேன்றவங்க கூட வெடிச்சு நீங்கள் வந்து மிகப்பெரிய பூம் உங்கள் வாழ்க்கையில் காத்திருக்குது மிதன ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நிறைய வழிபாடு சொல்லியிருக்கீங்களே நாங்கள் எதாவது பின்பற்றுறதுன்னா யார் யாருக்கு என்ன தேவையோ அந்த வழிபாடையெல்லாம் பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆர்த்தியலட்சுமி இறை அருளால் அனைத்தும் நிறைவாக